Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். காதல் 2. கிட்டத்தட்ட பேருந்தில் இருந்து இறங்க வேண்டிய அனைவரும் வந்துவிட்டிருக்க எதிர் இருக்கை பெண்மணியும் தன் மகளோடு இறுதியாக ஏறினார். அவரின் பின்னே பார்த்தவன் விஷாகா வராததைக் கண்டு லேசாக அமர்ந்திருந்த இருக்கையில் இருந்து எழுந்து ஜன்னலின் வழியே வெளியே பார்த்தான். ஆங்காங்கே சிலர் நின்றிருக்க அருகில் இருந்து பேருந்து மறைத்ததில் பெரிதாக அவனுக்கு அந்த பக்கம் எதுவும் தெரியவில்லை. ஆனால் கண்ணுக்கு எட்டிய தூரம் விஷாகா இருப்பதற்கான அறிகுறியே தெரியவில்லை. அதில் கேள்வியாக திரும்பி எதிர் இருக்கையில் இருந்த பெண்மணியை பார்த்தவன், இங்க என் பக்கத்துல உட்கார்ந்திருந்தவங்க உங்க பின்ன இறங்கி வந்தாங்க, அவங்கள பாத்தீங்களா என்றான் வினு. ஆமா தம்பி, அந்த பொண்ணு அங்க லைன்ல நிக்குது, கூட்டம் வேற அதிகமா இருக்கு என்றார் அந்த பெண்மணி. ஓ என்றவன் கீழே இறங்கி சென்று பார்ப்போமா என யோசித்துக் கொண்டிருக்க, எல்லாரும் வந்தாச்சா என குரல் கொடுத்தார் நடத்துனர். இல்லை என வினு குரல் கொடுக்க, இருந்த நொடி இதோ வந்துட்டேன் என்றவாறே வேகமாக ஓடி வந்து ஏறி இருந்தாள் விஷாகா. அவளை கண்டு நிம்மதியானவன் விஷாகா உள்ளே சென்று அமர இடம் கொடுத்து நின்றிருக்க அவனை பார்த்தவாறே வேகமாக வந்தவள், சாரி ரொம்ப லேட் ஆயிடுச்சா என்றாள் விஷாகா. ஆம் என்பது போல தலையசைத்தவன், கொஞ்சம் இருந்திருந்தா உங்களை விட்டுட்டு பஸ்ஸு கிளம்பி இருக்கும் என்று சேர்த்து கூற திடுக்கிட்டு அவனை திரும்பி பார்த்தவள், அப்படி கூட செய்வாங்களா என்ன எனவும் அவள் அருகில் அமர்ந்தவாறே புன்னகைத்தவன், நீங்க இந்த புது புது அர்த்தங்கள் படம் எல்லாம் பார்த்ததில்லையா? நான் கூட உங்க லக்கேஜை எடுத்துக்கிட்டு கீழே இறங்கி இருட்டுல நிக்கணும் போலன்னு நினைச்சேன் எனவும் அவனை புரியாமல் பார்த்தாள் விஷாகா.
ஹே, ஜஸ்ட் அ ஜோக், புரியலன்னா விட்டுடுங்க, பெருசா யோசிக்க ஒன்றும் இல்லை என்று விட்டு வினு அமைதியாகிவிட சரி என்ற தலையசைப்போடு அமர்ந்தவளுக்கு தண்ணீர் வாங்க மறந்தது அப்போதே நினைவுக்கு வந்தது. பேருந்தில் ஏறுவதற்கு முன் வாங்க நினைத்திருந்தவள் ஹாரன் சத்தம் கேட்டு அப்படியே ஓடி வந்து விட்டிருந்தாள் விஷாகா. அதில் அவள் தலையில் கை வைத்து கொள்ள விஷாகாவின் தேவை உணர்ந்தது போல் தன் பையில் இருந்த தண்ணீர் பாட்டிலை எடுத்து விஷாகாவிடம் நீட்டினான் வினு. அதில் அவனை நன்றியோடு பார்த்தவள் thanks என்றவாறே அதை வாங்கி கொஞ்சமாக குடித்துவிட்டு திருப்பி கொடுக்க, நாம பார்த்ததுல இருந்து ஒன்று thanks சொல்றீங்க, இல்ல சாரி சொல்றீங்க, அதிகபட்சமா நாம இதை மட்டும்தான் பேசியிருக்கோம், இப்போ வர நாம சரியா இன்ட்ரடியூஸ் கூட செஞ்சுக்கல, நான் வினு யுகன் என்றான். அதற்கு ஒரு புன்னகையை பதிலாக கொடுத்தவள் விஷாகா எனவும் விஷாகா என்று உச்சரித்து பார்த்தவன், பேர் நல்லா இருக்கு, ஆனா உங்களுக்கு எல்லா நாட்டுக்கும் போறது ரொம்ப சுலபம் இல்லையா எனவும் அவனை புரியாமல் விழிகளை சுருக்கி பார்த்தாள் விஷாகா. உங்க பேர்லயே விஷா இருக்கே, அப்போ ஈஸியா போயிட்டு வருவீங்க இல்ல எனவும் சட்டென சிரித்து விட்டவள், இதுவரை இப்படி யாரும் சொன்னதில்ல என்றாள். நான் கொஞ்சம் ஸ்பெஷலுங்க, எல்லாரும் செய்யறத நான் செய்ய மாட்டேன் என்றிருந்தான் வினு. இருவரும் இப்படியே மெல்லிய குரலில் பேசிக்கொண்டே பயணிக்க அடுத்த அரை மணி நேரத்தில் மீண்டும் உறங்கிவிட்டிருந்தனர். மணி 2:30 நெருங்கும் நேரத்தில் பேருந்து திடீரென நின்றது. அதுவரை உறங்கிக் கொண்டிருந்தவர்கள் எல்லாம் விழித்து பார்க்க நடத்துனரும் ஓட்டுநரும் கீழே இறங்கி சென்றனர். என்னாச்சுப்பா, எதுக்கு வண்டியை நிறுத்தியிருக்காங்க, ரெண்டு பேரும் எங்க இறங்கி போறாங்க என்று ஆங்காங்கே சில குரல்கள் ஒலிக்கவும், தெரியல, இருங்க பாக்குறேன் என்று ஒரு சிலர் எழுந்து கீழே இறங்கினர். வினுவும் விழித்து விட்டிருந்தாலும் மீண்டும் தன் தோளில் உறங்கிக் கொண்டிருந்த விஷாக்காவை கண்டு எழுந்து கொள்ள முடியாமல் அப்படியே அமர்ந்திருந்தான். அதற்குள் மீண்டும் மேலே ஏறி வந்த நடத்துனர் பேருந்தின் விளக்குகளை போட்டு, ஒரு சின்ன ரிப்பேர், டிரைவர் பார்த்துட்டு இருக்கார், வண்டி கிளம்ப கொஞ்சம் நேரம் ஆகும் என்று அனைவருக்கும் பொதுவாக சொல்லிவிட்டு கீழே இறங்கி சென்றார். அந்த குரலிலேயே விழிகளை சுருக்கியபடி நிமிர்ந்தவள் மீண்டும் வினுவின் தோளில் சாய்ந்து இருப்பதைக் கண்டு வேகமாக விலகி சாரி எனவும், காலையில நாம இறங்கும்போது நீங்க எத்தனை சாரி எத்தனை thanks சொன்னீங்கன்னு முதல்ல கணக்கு பார்க்கணும் என்றான் வினு. அதில் புன்னகைத்தவள் எதற்காக வண்டி நிறுத்தப்பட்டு இருக்கிறது என விசாரிக்க நடத்துனர் சற்று முன் சொல்லி சென்ற விவரத்தை அவளிடம் பகிர்ந்தான் வினு. ஓ என கவலையாக கேட்டுக்கொண்டவள், நிறைய நேரம் ஆகுமோ எனவும், எனக்கும் தெரியல, ஏன் நீங்க அவசரமா போகணுமா என்றான் வினு. பெரும்பாலும் இதுபோலான இரவு நேரங்களில் தனியே பயணிக்கும் இளைஞர்கள் வேறு ஊர்களில் நடக்கும் நேர்முக தேர்வில் கலந்து கொள்ளவே செல்வதால் அதை மனதில் வைத்தே அவன் கேட்டிருக்க, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, எவ்வளவு நேரம் ஆகும்னு தெரிஞ்சுக்க தான் கேட்டேன் என்றாள் விஷாகா. இதில் பேருந்தின் உள்ளே அமர்ந்திருக்க முடியாமல் ஒரு சிலர் கீழே இறங்கி செல்ல வினுவும் சரி நான் கீழே இருக்கேன் என்று விட்டு இறங்கி சென்றான் வினு. பெரிதாக விளக்குகள் எதுவும் இல்லா இடத்தில் வண்டி நின்றிருந்தது. அவசர தேவைக்கென இருந்த பெரிய டார்ச்சை இரு பக்கம் வைத்து வண்டியை சரி செய்ய முயன்று கொண்டிருந்தார் ஓட்டுநர். இருளாக இருந்த அந்த பகுதியில் பக்கத்தில் கடைகளோ வாகன நிறுத்தமோ எதுவும் இல்லாத வெற்றிடமாக இருக்க அமர்வதற்கு கூட வசதி இல்லாமல் ஆங்காங்கே சிலர் நின்று சலசலத்து கொண்டிருந்தனர். அவற்றை பார்த்தபடியே தனியே நின்றிருந்த வினு சிறிது நேரத்தில் ஓட்டுநரை நெருங்கி, என்னாச்சு சார், என்ன பிரச்சனை என்றான். தெரியல சார், நல்லா தான் போயிட்டு இருந்தது, திடீர்னு வண்டி நின்னுடுச்சு, என்னன்னு பாக்குறேன், ஒன்னும் பிடிபடல என்றார் ஓட்டுநர். பக்கத்துல ஏதாவது மெக்கானிக் கிடைப்பாங்களா என்று வினு கேட்கவும், அதெல்லாம் கிடைக்க மாட்டாங்க சார், அதுவும் இல்லாம கம்பெனி வண்டிய வெளியே விடக்கூடாது, நாம கம்பெனிக்கு சொல்லி அவங்க வழக்கமா பாக்குற ஆளுங்க கிட்ட கொடுத்து தான் வண்டியை ரெடி பண்ணணும், முடிஞ்சா நாமே ரெடி செஞ்சுட்டு கிளம்புறது தான் சரியா இருக்கும் என்று விளக்கினார் நடத்துனர். ஓ என்று அவன் பொறுமையாக நின்று கேட்டுக்கொண்டிருக்கும் போதே மேலும் சிலரும் அங்கு வந்து ஓட்டுநரிடம் கேள்வி கேட்க தொடங்க, அவரை வேலை செய்ய விடுங்க, இப்படி கூடி நின்னுகிட்டு பேசிட்டு இருந்தா எந்த வேலையும் நடக்காது, நாம இங்கிருந்து கிளம்பவும் முடியாது என்று அங்கிருந்தவர்களை அப்புறப்படுத்தினார் நடத்துனர். இதில் வினுவும் மெதுவாக அங்கிருந்து நகர்ந்து கொண்டான். அதை பார்த்துவிட்டு அவனை நெருங்கியவர், நான் உங்களை சொல்லல சார் என்று கூறவும், எனக்கு புரியுது, இருந்தாலும் அவருக்கு தொல்லையா இருக்கக்கூடாதுன்னு தான் நான் நகர்ந்து வந்தேன் என்றான் வினு. ஒரு விஷயம் எதிர்பாராம நடக்கும்போது அதை எப்படி சரி செய்யறதுன்னு தான் பார்க்கணும், இல்ல சரி செய்ய முயற்சிக்கிறவங்களுக்காவது நேரமாவது கொடுக்கணும். இந்த ரெண்டும் நம்ம மக்கள் கிட்ட கிடையாது. இப்போ வந்து கேட்டவர் 10வது முறையா விசாரிக்கிறாரு சார் என்று சலிப்போடு பேசினார் நடத்துனர். இங்கு பல பேருக்கு பொறுமை என்பதே கிடையாது என்று புரிந்திருந்தவனும் ஆம் என்ற தலையசைப்போடு அமைதியாகிவிட்டான். பெரிதாக லக்கேஜ் எதுவும் இல்லாமல் சிறு பையோடு வினு ஏறி இருந்ததை பார்த்திருந்த நடத்துனர், அப்புறம் என்ன இன்டர்வியூக்கா சார் என்று கேட்டிருக்க, இல்லை என மறுக்க நினைத்தவனும் பின் ஆம் என தலையசைத்தான். அப்பவே நினைச்சேன், பாதி பேரு இந்த மாதிரி நைட் வண்டி ஏறி காலையில இன்டர்வியூவுக்கு தான் போவாங்க. என்ன சார் படிச்சிருக்கீங்க? நீங்களும் இந்த ஐடின்னு சொல்றாங்களே, அங்கதான் வேலைக்கு போக போறீங்களா என்று நடத்துனர் கேட்டுக்கொண்டிருக்கும் போதே இதற்கு என்ன சொல்வது என வினு யோசிக்க தொடங்கவும் ஓட்டுநர் நடத்துனரை அழைக்கவும் சரியாக இருந்தது. அதில் வேகமாக அவர் அங்கு செல்ல இருவரும் ஏதோ ஒன்றை தொடர்ந்து முயன்று கொண்டிருப்பதை சற்று தள்ளி நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான் வினு. அதே நேரம் மெதுவாக பேருந்தில் இருந்து இறங்கி எங்கு செல்வது என்பது போல் விழிகளை சுழற்றிய விசாகா வினுவை பார்த்து அவனை நோக்கி நடந்து வந்தாள். வினு அவளை பார்த்து விட்டிருக்க, வா என்பது போல தலையசைத்தான் வினு.
இன்னும் ரெடி ஆகலையா என்று அவள் கேட்கவும், ஏதோ பெரிய பிரச்சனை போல நேரம் ஆகும்னு நினைக்கிறேன் என்றான் வினு. இங்க பக்கத்துல கடை எதுவும் இல்லையா? சாப்பிட ஏதாவது கிடைக்குமான்னு பார்க்க வந்தேன் என்றாள் விஷாகா. வண்டிய அவங்களா பார்க் பண்ணியிருந்தா ஹோட்டல் முன்னதான் நிறுத்தி இருப்பாங்க. ஆனா வண்டி தானா நின்னு போச்சே என்றான் வினு. புரிந்தது என்பது போன்று தலையசைத்தவள் சுற்றும் முற்றும் பார்க்க இருளில் ஆங்காங்கே நிழல் உருவமாய் சிலர் நின்றிருந்தனர். லைட்டு கூட இல்ல என்றவளை வித்தியாசமாக பார்த்தவன் இவள் இதற்கெல்லாம் பழகவில்லை என்று புரிந்து கொண்டான். அதில் ஆம் என தலையசைத்துவிட்டு வினு அமைதியாகிவிட மேலும் அரை மணி நேரம் சென்றது. அதற்குள் பலர் பொறுமை இழந்து ஓட்டுநரிடம் பிரச்சனை செய்து கொண்டிருக்க, ஏங்க வழியில வண்டியை நிறுத்திட்டு உங்களை எல்லாம் காத்திருக்க வைக்கணும்னு எங்களுக்கு மட்டும் என்ன ஆசையா? எதிர்பாராமல் தானே நின்னு போச்சு, என்ன செய்யறதுன்னு தெரியாம தானே தவிச்சுக்கிட்டு இருக்கோம் என்று பொறுமை இழந்து கத்தினார் ஓட்டுநர். இதையெல்லாம் வண்டி எடுக்கிறதுக்கு முன்ன பார்க்க மாட்டீங்களா? இத்தனை பேரை நடு ரோட்ல நிக்க வச்சுட்டு பேச்சு வேற என்று ஒவ்வொருவராக பேசிக்கொண்டிருக்க அதற்குள் யார் யாரிடமிருந்தோ அலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு அங்கு வந்த நடத்துனர் ஓட்டுநரின் காதில் ஏதோ கிசுகிசுத்தார். பின் இருவரும் சேர்ந்து மீண்டும் ஏதேதோ முயற்சி செய்து கொண்டிருக்க, காசு மட்டும் வாங்கிக்கிறாங்க, ஒழுங்கா கூட்டிட்டு போய் விட முடியல என்று ஒரு சிலர் பேசிக்கொண்டிருக்க அடுத்த 15 நிமிடங்களில் அனைவரும் கேட்கும்படியான இடத்தில் வந்து நின்ற நடத்துனர், வண்டி இப்போதைக்கு கிளம்பாது, ஏதோ பெரிய ரிப்பேரு, என்னன்னு தெரியல, சரி செய்யவும் முடியல என்று தொடங்கவும், என்னப்பா விளையாடுறீங்களா? இப்போ நாங்க எப்படி ஊருக்கு போய் சேர்றது? எனக்கு இன்டர்வியூ வேற இருக்கு என்று ஒருவனும், என் மருமகளை டெலிவரிக்காக ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்க, நான் சீக்கிரம் போகணுமே என்று ஒரு வயதான பெண்மணியும் சொல்ல, இப்படியே ஆளாளுக்கு ஒரு கதை சொல்லிக் கொண்டிருந்தனர். பொறுமை காற்றில் பறக்க, என்ன செய்ய சொல்றீங்க? உங்க எல்லாரையும் உப்பு மூட்டை தூக்கிட்டு போய் விட சொல்றீங்களா என்று கத்தினார் நடத்துனர். என்ன செய்யறதையும் செஞ்சுட்டு திமிர வேற பேசுற என்று சிலர் சண்டைக்கு தயாராக, முதல்ல என்ன பேச விடுங்க, அதுக்கு பிறகு நீங்க கத்தி சண்டை போடலாம் என்றார் நடத்துனர். அப்போதும் அங்கு யாரும் அமைதியாகாமல் இருக்க வேறு வழி இல்லாமல் பேருந்தின் படிக்கட்டில் ஏறி நின்றவர், இங்க பாருங்க, நடந்தது பெரிய தப்பு தான், நாங்க இல்லைன்னு சொல்லல, ஆனா இது எங்களையும் மீறி நடந்துருச்சு, இனி இதை எப்படி சரி செய்யலாம்னு தான் நாம யோசிக்கணும். உங்க எல்லாருக்கும் முதலாளி டிக்கெட்ல பாதி பணத்தை திருப்பி தர்றேன்னு சொல்லி இருக்காரு. நான் ஒரு சீட்டு எழுதி தரேன், அதை எடுத்துட்டு போய் சென்னையில இருக்க ஆபீஸ்ல கொடுத்து எப்போ வேணும்னாலும் நீங்க பணம் வாங்கிக்கலாம் என்றார் நடத்துனர். அதுவரை கத்தி கொண்டிருந்தவர்களில் பலர் அமைதியாகிவிட இதை பார்த்து கொண்டிருந்த வினுவுக்கு சிரிப்புதான் வந்தது. இப்போது அவர்களின் இவ்வளவு நேர கவலை ஊர் போய் சேர வேண்டும் என்பதில்லை, பணத்தை பற்றி மட்டுமே இருந்திருப்பதை எண்ணியவன் புன்னகைக்க அதையே தான் விசாகாவும் யோசித்துக் கொண்டிருந்தாள். மணி ரிட்டர்ன் செய்யறேன்னு சொன்னதும் இவங்க கோபம் எல்லாம் காணாம போயிடுச்சு என்றவளை பார்த்து புன்னகைத்து, பணம் பத்தும் செய்யும்னு சொல்லுவாங்க இல்ல, அதுல இதுவும் ஒண்ணு என்றான் வினு. இவர்கள் இங்கே இப்படி பேசிக் கொண்டிருக்க, உங்க லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டு கீழே வாங்க, இந்த பக்கமா போற வண்டியில உங்களை ஏத்தி அனுப்புறேன் என்றார் நடத்துனர். இதை முதல்லையே சொல்லியிருந்தா எப்பவோ ஏறி போயிருப்போம்ல என்று ஒருவரும், இவ்வளவு நேரமா எத்தனை பஸ்ஸு போச்சு, அப்போவே அனுப்பியிருக்கலாம் என்று ஒருவரும் சலித்து கொண்டே தங்கள் உடைமைகளை எடுக்க சென்றனர். அதற்குள் வெளிப்பக்கம் இருந்த கேபினேட்டை திறந்து பெரிய பைகள், சூட்கேஸ்கள் என உள்ளே வைத்திருந்தவர்களுக்கு அதை எடுத்து கொடுத்தார் நடத்துனர். தன் பல வருட அனுபவத்தில் இதுபோல் பலரை பார்த்து விட்டிருந்ததால் அனைவருக்கும் பதில் சொல்லிக் கொண்டிருக்க விரும்பாதவர் இப்போது நடக்க வேண்டியதை மட்டும் பார்க்க நினைத்தார். அனைவரும் பரபரப்பாக அவர்கள் உடைமைகளை எடுத்துக்கொண்டு கீழே இறங்கிக் கொண்டிருக்க அப்போதும் நின்ற இடத்தில் இருந்து அசையாமல் நின்றிருந்தனர் இவர்கள் இருவரும். இவர்களை பார்த்து ஒருவர், என்ன நீங்க கிளம்பலையா என்று கேட்கவும், நீங்க எல்லாம் எடுத்து முடிங்க, பஸ் இங்க தானே இருக்க போகுது, எனக்கு அவசரம் இல்லை என்றான் வினு. சரி சரி என்று அவர்கள் இருவரும் ஜோடியாக நிற்பதை பார்த்துவிட்டு ஒருவர் கேலியாக சிரித்து கொண்டே செல்ல அந்த பார்வை விஷாகாவை எரிச்சல் படுத்தியது. அது அவள் முகத்திலேயே தெரிய, இதையெல்லாம் நாம கண்டுக்க கூடாது என்றான் வினு. எல்லாருக்கும் ஒரு ஜட்ஜ்மெண்ட், தெரியாத விஷயத்தை இப்படிதான் இருக்கும்னு அவங்களா ஒரு முடிவு செஞ்சுக்க வேண்டியது என்று முணுமுணுத்தாள் விசாகா. ஒருவாறு அனைவரும் இறங்கிய பின் திரும்பி அவளை பார்த்த வினு, நானே நம்ம பேக்கை கொண்டுட்டு வரேன், நீங்க இங்கேயே இருங்க என விசாகாவிடம் சொல்லியவன் இருவரின் பையையும் எடுத்துக்கொண்டு கீழே வந்தான். அதற்குள் பேருந்தின் மேல் சாய்ந்து நின்று ஒவ்வொருவரின் பயண சீட்டு விவரத்தை பார்த்து அதை ஒரு சின்ன காகிதத்தில் குறித்து கொடுத்து கொண்டிருந்தார் நடத்துனர். இவ்வளவு நேரம் பேருந்து சரி செய்ய முயன்றிருந்த களைப்பில் ஓட்டுநர் பேருந்தின் கடைசி படியில் சென்று தலையில் கை வைத்தபடி அமர்ந்துவிட தன்னிடம் இருந்த தண்ணீர் பாட்டிலை எடுத்துக்கொண்டு அவரை நெருங்கியவன், கொஞ்சம் தண்ணி குடிக்கிறீங்களா என்றான். அவனை நன்றியோடு நிமிர்ந்து பார்த்து, இல்ல சார் வேண்டாம், என்கிட்டயே இருக்கு என்றார். ரொம்ப டயர்டா தெரியுறீங்க, ஒரு டீயாவது வாங்கி கொடுக்கலாம்னு பார்த்தா பக்கத்துல கடை கூட எதுவும் இல்லை என்றான் வினு. அதெல்லாம் வேணாம் சார், இங்க இருக்க எல்லாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம வண்டி கிடைச்சி கிளம்பிட்டா போதும். மனசே சரியில்லை, எல்லா நாளும் இப்படி நடக்கிறது இல்லை, என்னைக்கோ ஒரு நாள் தான் நடக்குது. ஆனா அந்த நேரத்துல வந்து வண்டியில ஏறி இருக்கிறவங்க நிலைமைய நினைச்சாதான் கஷ்டமா இருக்கு. நாம அவங்கள பத்தி யோசிக்கிறது போல அவங்க ஒரு நிமிஷம் கூட நம்மளை பத்தி யோசிக்க மாட்டேங்கிறாங்க, அதுதான் வருத்தமா இருக்கு என்று மனம் விட்டு பேசினார் ஓட்டுநர். புரியுது சார், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான மனநிலை, அவங்க என்ன அவசரத்துல இருக்காங்கன்னு நமக்கு தெரியாது இல்லையா என்றவன், அவங்க கம்ஃபர்ட், சூழ்நிலை, அவசரம் இதெல்லாம் யோசிச்சுதானே இந்த மாசம் இந்த தேதி இந்த நேரம்னு புக் செஞ்சு இருப்பாங்க.
அப்போ அதுல தடை வரும்போது கோபம் வருவது இயல்புதானே என்றான் வினு. அது என்னவோ சரிதான் என தலையசைத்தவர் வேறு எதுவும் சொல்வதற்குள் இவர்களை நெருங்கிய நடத்துனர், உங்க டிக்கெட்டை கொடுங்க, நான் சீட்டு எழுதி தரேன் என்றார். அதற்கு சொல்லி வைத்தது போல் இருவரும் ஒரே குரலில் இல்ல வேண்டாம் என்றிருந்தனர். அதில் நடத்துனர் மட்டும் அல்லாமல் ஓட்டுநரும் இருவரையும் கேள்வியாக திரும்பி பார்க்க அவர்களுமே ஒருவரை ஒருவர் திரும்பி பார்த்து கொண்டனர். பின் சிறு புன்னகையோடு அவர்கள் திரும்பிக் கொள்ள, ஏன் வேண்டாம் என்றார் நடத்துனர். இல்ல, நான் சென்னை எப்போ போவேன்னு தெரியாது, அதனால எனக்கு வேண்டாம் என்று இருவரும் சொல்லி வைத்தது போல் மீண்டும் ஒரே குரலில் பதிலளித்து இருந்தனர்.